ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 3ஆம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம்தான். இது தலைமகனை பிரிந்த தலைவி இறங்கி கூறிய பாசுரம். அறத்தொடு நிற்றல். அறத்தொடு நிற்றல்னா பெண்மைக்குரிய அந்த சில அந்த கட்டுப்பாட்டுகளில் நின்று சொல்கிற பாசுரம். இது தலைவியுடைய பாசுரம். எப்படி பாருங்க, பார்த்தாலே புரியும் உங்களுக்கு. கரையெடுத்த சுரிசங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரையெடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விரை எடுத்த துழாய் அலங்கல் விரல் வரைத்தோள் புடைபெயர வரை எடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் சுரிவளையே. இந்த பெருமானுடைய காதலினால் நான் என்னுடைய வளைகளை இழந்தேன். அந்த பெருமான் எப்படி இருக்கார், எங்கே இருக்கார் சொல்கிறார். அந்த கரையெடுத்த சுரி சங்கம், வரி சுரின சூழியாக இருக்கிற சங்குகளும் அப்புறம் பவளக்கொடிகளும் அலைகளால் திரையெடுத்துன்னா அலைகள் கொண்டு வந்து கரையில் சேர்க்கறது. அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமான் அவர் என்ன பண்ணின்னு இருக்கார்? விரையெடுத்த துழாயலங்கல், விரைன வாசனை வீசுகின்ற துளசி மாலையை விரல் வரைதோள் புடை அவ்வாறு மாலை அணிந்த விரல் வரை தோள் எல்லாம் கம்பீரமான மலை போன்ற தோள்கள் புடை பெற அசைய வரையெடுத்து கோவர்த்தனகிரியை எடுத்த அந்த பெருமானுக்கு இழந்தேன் என் சுரிவளையே. இதான் அர்த்தம். எல்லா பாசுரமும் இப்படி தான் முடியும். பாடுங்க. கரையெடுத்த சுரிசங்கும் கனபவளத்து எழுகொடியும் திரை எடுத்து வருபுனல் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் விரை எடுத்த துழாய் அலங்கல் விரல் வரைத்தோள் புடைபெயர வரை எடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் வரிவளையே வரிவளையே. அரி விரவு முகிற்கனத்தால் அகில் புகையால் வரையோடும் தெரி வரிய மணிமாட திருக்கண்ணபுரத்து உறையும் வரி அரவில் அனைத்துயின்னு மழை மதத்த சிறுதருகண் கரி வெறுவ மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கனவளையே. வேற ஒன்றும் இல்லை. அரி விரவு முகிர், விரவுன்னா பரவி இருக்கிறது, அரின்னா கருப்பு நிறம், எதனால்? புகையினால். அரிவிரவு முகிற்கணத்தால், அறிவு முகிற்கணத்தால் அப்படின்னா புரியுது, மேகத்தினால் இருண்டு இருக்கிறது. கனத்தால், அப்புறம் அகில் புகையால், அப்புறம் வீட்டில் இருக்கிறவா அந்த அகில் கட்டைகளை இழுத்து புகை போடுகிறார்கள், அந்த புகையாலும் இரண்டு இருண்டு இருக்கிறது. வரையோடும் தெரிவரிய அப்படின்னா மலைகளுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியலை. அவ்வளோ பெரிய அணிமாட திருக்கண்ணபுரம் மாடங்கள் அவ்வளவு பெருசாக இருக்கிறது, மலையா மாடமான்னு தெரியல. இதுதான் அர்த்தம். ஏன்னா இருட்டுனால அப்படி இருக்க திருக்கண்ணபுரத்து உறையும் வரி அரவின் அனைத்து இன்று வரியல் உடைய பாம்பு அந்த சயனத்தில் துயின்று மழை மதத்த சிறு தருக்கண் கரி வெறுவ. மழை மதத்தன்னா மதநீர் மழை போல கண்ணிலேருந்து வந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட குவலயாபீடத்தினுடைய மறுப்பொசித்தார்க்கு அவனுடைய கொம்பை பொறித்தவனுக்கு இழந்தேன் என் கணவளையே கணவளையே படிக்கலாம் நினைக்கிறேன். அரி விரவு முகிர் கணத்தான் அகில் புகையால் வரையோடும் தெரிவரிய மணிமாடத் திருக்கண்ணபுரத்து உறையும் வரி அரவின் அனைத்துகின்று மழை மதத்த சிறு தருக்கண் கரி வெறுவ. அந்த குவலயாபிடம் கரி யானை பயப்படும்படியா மறுப்பொசித்தார்க்கு இழந்தேன் என் கனவளையே. அப்புறம் துங்க மா மணிமாட நெடுமுகட்டின் சூலிகை போம் திங்கள் மாமுகில் துணிக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் பைங்கண்மால் மிடையடர்த்து பனிமதி கோள் விடுத்துகந்த செங்கண்மால் அம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. அர்த்தமா துங்கன்னா ரொம்ப உயர்ந்த பெரிய மணிமாடங்கள். நெடுமுகட்டின் சூலிகை அதனுடைய உச்சியில் இருக்கிற அந்த சூலம் அது போய் என்ன பண்ணுறது, மேலே போய் திங்கள் மா முகில் துணிக்கும், அதாவது திங்களில் சந்திரனை தொடுறது, அப்புறம் முகிலை கிழிக்கிறது, மேகத்தை கிழிக்கிறது. அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரத்துறையும் செங்கண்மால் சிவந்த கண்களுடைய பெருமான் விடையடர்த்து நப்பின்னை பிராட்டிக்காக 7 எருதுகளை அடர்த்து பனி மதி கோள் விடுத்து சந்திரனுடைய பாபத்தை போக்கின அவனுக்கு அவன் சாபத்தை போக்கினவன் அவன் எங்கண் மாலம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. படிக்கலாம் நினைக்கிறேன். துங்க மா மணிமாட நெடுமுகட்டின் சூலிகை போம் திங்கள் மாமுகில் துணிக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் பைங்கண்மால் விடையடர்த்து பனிமதி கோள் விடுத்துகந்த செங்கண்மாலம்மானுக்கு இழந்தேன் என் செறிவளையே. அப்புறம் கணமரவு கணமரவு மயில் அகவு கடிபொழில் சூழ் நெடுமருகில் திணமரவு கண மதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் மணமரவு தோளாய்ச்சி பார்க்கப்போய் உரல் ஓடும் புணர்மருதம் இரணடந்தார்க்கு இழந்தேன் என் பொன்வளையே. கணமரவுன்னா கோஷ்டியாக மயில் அகவு, மயில்கள் அகவுகின்றன, மயிலாம் சத்தம் போடுறது. கடிபொழில் சூழ் நெடுமருகில் எல்லா பக்கத்திலும் சோலைகள் சூழ்ந்த திணமரவு கணமுதில் சூழ் திண்மையான மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து உறையும் அர்த்தமாகுது. மணமரவு தோளாய்ச்சி, மணம்னா வாசனை வீசுகின்ற கூந்தல் உடையவள், அதனால் தோள்லேயும் அந்த வாசனை வருது. அப்படிப்பட்ட ஆட்சி பார்க்க பாய்ச்சி ஆர்க்க போய், பார்க்கன்னு பிடிச்சி ஆட்சி ஆர்க்க போய், அவள் ஆட்சி குரலோடும் ஆர்க்க போய், குரலோடு இந்த கட்டினார் கட்டிட்டா கண்ணனை அவன் புனர் மருதங்கிற நடந்தார்க்கு அந்த உரலோடு இணைந்திருந்த மருத மரங்களுக்கு இடையே சென்றார்க்கு இழந்தேன் என் பொன்வளையே. படிக்கலாம் நினைக்கிறேன். கணமரவு மயில் அகவு கடிபொழில் சூழ் நெடுமருகில் திணமரவு கணமதில் சூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் மணமரவு தோள் ஆய்ச்சி ஆர்க்கப்போய் உரல் ரூடும் புணர்மருதம் கிர நடந்தார்க்கு இழந்தேன் என் பொன்வளையே. அடுத்தது வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடித் தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே.
வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து அறம் வளர்க்கும். வேற ஒன்றும் இல்லை, வாயால் வேத மந்திரங்களை சொல்லு கொண்டு வேள்விகளை செய்யும். அப்படி அவர்கள் இருக்கின்ற திருக்கண்ணபுரத்துறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு கண்ணனை அடிப்பேன் என்று கையில் கோல் எடுத்துட்டா யசோதை, அதற்கு உழைந்து அதுக்கு பயந்து அழுது ஓடி தயிருண்ட வாய் துடைத்த கற்பனை நல்லா பண்ணிட்டு இருக்கார். ஓடிட்டு இருக்கிற போதே வாயில் தயிர் இருக்குது சாட்டதெல்லாம் அது தொடச்சிட்டே ஓடுறான் கண்ணன். தயிருண்ட வாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. படிக்கலாம் நினைக்கிறேன். வாயெடுத்த மந்திரத்தால் அந்தணர்தம் செய்தொழில்கள் தீயெடுத்து மறை வளர்க்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் தாயெடுத்த சிறுகோலுக்கு உழைந்து ஓடி தயிருண்டவாய் துடைத்த மைந்தனுக்கு இழந்தேன் என் வரிவளையே. அடுத்த பாசுரமாக மடல் கெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்து சுடர் இமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும் அடல் அடர்த்து அன்று இரணியனை முரண்ணழிய அணிவுகிறால் உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. மடல் கெடுத்த நெடுந்தாழை, நீண்ட மடல்களை ஒழிக அந்த தாழம்பூ அதெல்லாம் பக்கத்துலெல்லாம் வளர் பவளம் பவளக்கொடிகள் இருக்குது. திடல் கெடுத்து அந்த பவளக்கொடிகள் ஒரு மேட்டுப்பாங்கான நிலத்தில் பரவி இருக்குது. இமைக்கும் அங்கேருந்து ஒளி வீசி கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரம். அர்த்தமாக நினைக்கிறேன். அப்புறம் அடல் அடர்த்து அன்று இரணியனை முரண்ணழிய அணி உயிரால் கூடல் கெடுத்த பெருமானுக்கு அடல் அடர்த்து அன்று இரணியன், அடல்னா அவன் இரணியன் செய்கின்ற தீம்புகளையெல்லாம் கட்டுப்பண்ணி இரணியனை அவனுடைய கம்பீரம் அழியும்படியாக அணி உகிரால் அழகிய தன்னுடைய நகத்தால் உடல் எடுத்த அவன் உடலை பிளந்த அந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. படிக்கலாம் நினைக்கிறேன். மடல் கெடுத்த நெடுந்தாழை மருங்கெல்லாம் வளர்பவளம் திடல் கெடுத்து சுடர் இமைக்கும் திருக்கண்ணபுரத்து உறையும், அடல் நடர்த்து அன்று இரணியனை முரண்ணழிய அணியுகிறாள் உடல் கெடுத்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. வண்டமரும் மலர்புன்னை வரிநீழல் அணிமுத்தம் தென்திரைகள் வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உறையும், கெண்டிசையும் எழுசுடரும் இருநிழலும் பெருவிசும்பம் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. எப்படி இருப்பாங்க? வண்டமரும் மலர்புன்னை நீழல் அணி முத்தும், வேற ஒன்றும் இல்லை, முத்தங்கள் சிந்தி இருக்கிறது இந்த கருநீல மலர்களுக்கு கீழே. அவைகள்லாம் வண்டமரும், அதில் வண்டுகள் மொய்க்கின்ற தென்திரைகள் வரத்திரட்டும் முத்துக்களை அலைகள் கொண்டு சேர்க்கின்றன. இந்த நீலமலர்களுக்கு நிழலில் கற்பனை முடியும். அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரம் எண் திசையும் ஏழு சுடரும், எட்டு திசைகள், ஏழு சுடரும்னா எழுகின்ற சுடர் சூரியனும், ஏழு சுடரும் இரு நிலனும், இருள இந்த பெருநிலத்தையும் பெருவிசும்பும் ஆகாசத்தையும் உண்டும் எழுந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. படிக்கலாம் நினைக்கிறேன். வண்டமரும் மலர் புன்னை வரி நீழல் அணிமுத்தம் தென்திரைகள் வரத்திரட்டும் திருக்கண்ணபுரத்து உறையும், எண்டிசையும் கீழ் சுடரும் இருநிலனும் பெருவிசும்பும் உண்டுமிழ்ந்த பெருமானுக்கு இழந்தேன் என் ஒளிவளையே. இது எப்படி இருப்பாங்க? குங்குமலி கருங்குவளை கண்ணாகத் தங்கயங்கள் செங்கமல முகமலர்த்தும் திருக்கண்ணபுரத்து உறையும், வங்கமலி தடங்கடலுள் வரி அரவின் அனைத்துகின்ற செங்கமல நாவனுக்கு இழந்தேன் என் செறிவளையே. கொங்குமலி கருங்குவளை கண்ணாக, குவளை மலர்கள் கண்ணாக இருக்கின்றன. அந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய கண்கள் மாதிரி இருக்கின்றன அந்த குவளை மலர்கள். குங்குமலின்னா தேன் நிறைந்த அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை மரகதங்கள் நிறைந்த. அப்புறம் தென்கயங்கள், தென்ன தெளிவான உடைய நீர்நிலைகள். அதில் செங்கமல முகமலர்த்தும், அதில் இருக்கிற தாமரைகள் அவர்களுடைய முகத்தை காட்டுகின்றன. குவளை மலர்கள் கண்ணையும் தாமரை மலர்கள் முகத்தையும் காட்டுகின்ற கண்ணபுரத்துறை. அப்புறம் வங்கமலி தடங்கடலுள், வங்கம்னா கப்பல்கள் மிதக்கின்ற அந்த தடங்கடலுள் வரி அரவி அணை வரியை உடைய அந்த பாம்பு அனந்த சயனில் துயில்கின்ற செங்கமல நாபனுக்கு, நாபியில் செங்கமலம் இருக்கிற அந்த பெருமானுக்கு இழந்தேன் என் செறிவளை படிக்கலாம் நினைக்கிறேன். கொங்குமலி கருங்குவளை கண்டாக தென் கயங்கள் செங்கமல முகமலர்த்தும் திருக்கண்ணபுரத்து உறையும் வங்கமலி தடங்கடலுள் வரி அரவின் அணைத்துகின்ற செங்கமல நாபனுக்கு இழந்தேன் என் செறிவளையே அப்படிம்பாங்க. பாராளும் சரி வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனைத்தோள் மடப்பாவை சீராளும் வரைமார்பன் திருக்கண்ணபுரத்துறையும் பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரவாயர பேர் ஆயிரவாயரவணை மேல் பேராளர் பெருமானுக்கு கரெக்டா இழந்தேன் என் பெய்வலையே. வாராளும் கிளங்கொங்கை அப்படி மார்பு கச்சி அணிந்த அந்த பனைத்தோள் மடப்பாவை அழகிய தோளை உடைய லக்ஷ்மி பிராட்டியே சீராளும் வரை மார்பன், அவள் பெருமானுடைய மார்பில் இருக்கிறாள், மலை போன்ற அந்த மார்பில் இருக்கிறாள்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் திருக்கண்ணபுரத்துறையும் பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரம் பேர்களுடைய பெருமை உடையவன். ஆயிரவாயரவணை மேல் ஆயிரம் வாய்களுடைய அந்த அனந்த சயனின் மேல் பேராளன் அதில் துயில்கின்ற பெருமையுடைய பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளை பார்க்கலாம். வாராளும் கிளங்கொங்கை நெடும்பனைத்தோள் மடப்பாவை சீராளும் வரைமார்பன் திருக்கண்ணபுரத்து உறையும் பேராளன் ஆயிரம் பேர் ஆயிரவாய் அரவணை மேல் பேராளர் பெருமானுக்கு இழந்தேன் என் பெய்வளையே. அப்புறம் தேமருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமரு சீர்கலியன்னி கண்டுரைத்த தமிழ் மாலை நாமருவி இவை பாட வினையாய நன்னாவே வினைகள் நம்மை அடையாது அப்படின்னு முடிக்கிறார். தேமருவு பொழில் உடைச்சூழ் தேன்கள் தேன் நிறைந்த மலர்களை உடைய சோலைகள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்துறையும் வாமனனை பெருமான வாமனன் சொல்லிட்டார். வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி மறிகடல் கரெக்டாக படிக்கிறேன். மறிகடல் சூழ் கடற்கரையில் இருக்குது திருவாலின்னு சொல்கிறார். அப்படி இல்லை ஆக்சுவலி. மறிகடல் சூழ் வயலாளி வளநாடன் திருமங்கையாழ்வார் காமரு சீர்கலியன்னி எல்லோர்களாலும் ஆசைப்படுகின்ற திருமங்கையாழ்வார் அழித்து கண்டுரைத்த தமிழ் மாலை அந்த பெருமானை கண்டு உரைத்த இந்த தமிழ் மாலை நா மருவி இவை பாட ஆசையோடு நாம் பாடனா வினையாயது வினையாய நன்னாவை வினைகள் நம்மை நெருங்க மாட்டா அப்படின்னு முடிக்கிறார். அப்படின்னா தேமருவு பொழில் புடைசூழ் திருக்கண்ணபுரத்து உறையும் வாமனனை மறிகடல் சூழ் வயலாலி வளநாடன் காமரு சீர்கலிகன்னி கண்டுரைத்த தமிழ் மாலை நா மருவி இவை பாட வினயாய நன்னாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.